ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். அதாவது உன்னதமானவருடைய ஒத்தாசை நமக்கு வேண்டும். கர்த்தர்கிட்ட நம்முடைய ஒத்தாசையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நேற்றைய தினத்தில் நாம் தியானித்தோம். நம்முடைய உதவி அது கர்த்தரிடத்திலிருந்து வர வேண்டும் என்று நாம் தியானித்து எப்போதும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சிறு பெரு உதவிகள் எதுவாக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையாய் இருக்கட்டும், நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அன்னாள், யோனா, எசேக்கியா இப்படிப்பட்ட அநேகர் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று நாம் தியானித்தோம். இன்று நம்ம பார்க்கிறோம், வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்கள் யாவரும் உண்மையாய் தம்மை நோக்கி அவர் என்ன பண்ண வேண்டுமா, கூப்பிட வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப கூப்பிடுகிற உங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தர்கிட்ட நீங்க ஒரு உதவியை கேட்கும்போது, ஜபத்தின் மூலமாய் அவரை நோக்கி பார்க்கும்போது, உண்மையாய் நீங்க கேட்குறீங்களா இல்லையா என்பதை தேவன் பார்க்கிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் நிறைய நேரத்துல கர்த்தர்கிட்ட கேட்பதற்கு மாறாக மனுஷங்கள்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் கர்த்தர்கிட்ட கேட்போம். ஒரு சில நேரத்துல கர்த்தர்கிட்ட கேட்டுட்டு திரும்ப போயிட்டு நம்ம போயிட்டு என்ன பண்ணுவோம், மனுஷர்கள்ட்ட கேட்போம். அப்ப இதை இதுல எதை நம் அறிந்து கொள்ள முடியும் என்றால், உண்மையாய் நம் கர்த்தரை என்ன பண்ணல, கூப்பிடல. கர்த்தர்கிட்ட கேட்போம், அவர் செஞ்சா செய்யறாரு, இல்லைன்னா நம்முடைய உறவினர்கள் நண்பர்கள்ட்ட நம்ம கேட்கலான்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், மீண்டும் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சொல்லிட்டு திரும்பவும் சொல்றார், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். அப்ப உண்மையாய் நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா அவர் என்ன பண்றாரு பாருங்களேன், நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறார். உங்க பக்கத்திலேயே இருக்கிறார். அவர் உங்க பக்கத்துல இருந்தா எவ்வளவு ஆசீர்வாதம் இல்லை? யோசிச்சு பாருங்க. அவர் உங்க பக்கத்துல இருந்தா உங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவு செய்வார். உங்கள் தேவைகளை எல்லாம் அவர் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறார், யார் என்னை கூப்பிடுறாங்களோ அவங்க எப்படி இருக்குன்னா எனக்கு பயந்தவர்களாய் இருக்க வேண்டும்.
பயந்தவர்கள் மாத்திரமல்ல, அவருடைய விருப்பத்தை செய்கிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாரா? நம்மை எல்லா சூழ்நிலையிலிருந்தும் ரட்சிக்கிறார். மூன்றாவதாக நம்ம பார்க்கும்போது கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களை யாவரையும் காப்பாற்றுகிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்ப கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற நீங்கள் உண்மையாய் கூப்பிட வேண்டும். இரண்டாவது, நாம் பரிசுத்தமாய் இருந்து கர்த்தரை என்ன பண்ண வேண்டும்? கூப்பிட வேண்டும். மூன்றாவது, கர்த்தரை அன்பு செலுத்தி நாம் கூப்பிட வேண்டும். உண்மையாய் கூப்பிட வேண்டும், பயந்தவர்களாய் இருந்து கூப்பிட வேண்டும். மூன்றாவது, அன்பு கூர்ந்து அவரை கூப்பிட. இப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய ஜபத்திற்கு மாத்திரமே கர்த்தர் ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் தருகிறவராய் இருக்கிறார். இன்னொரு வசனத்தை நம்ம பார்க்கும்போது சங்கீதம் நூத்தி இருபத்தி நான்குல நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், தம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்திலே உள்ளது என்று சொல்கிறார். நமக்கு வருகின்ற சகாயம் எங்க இருக்கா? கர்த்தருடைய நாமத்தில். அப்ப கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கர்த்தரை நோக்கி நம்ம என்ன பண்ண வேண்டும்? கூப்பிட வேண்டும். அதே நூற்றி இருபத்தி மூணுல ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, வேலைக்காரருடைய கண்கள் வேலைக்காரருடைய கண்கள் எஜமானையும் எஜமானனையும் நோக்கி இருக்கிறது போல நீங்கள் கர்த்தரை என்ன பண்ணணுமா? நோக்கி இருக்கணுமா? எப்போ வரைக்குமா? எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரை, கர்த்தர் நமக்கு உதவி செய்கின்ற வரைக்கும் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய உதவியை நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் ஒத்தாசையை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா, உண்மையாய் நம்ம கூப்பிடணும், பயந்து கூப்பிடணும். மூன்றாவது, அன்பு செலுத்தி நம்ம கூப்பிடணும். அதே போல நாம் அது கிடைக்கும் வரைக்கும் காத்திருந்து நாம் கூப்பிட வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் ஆசீர்வாதத்தை தருகிறீர் என்பதை, பதில் தருகிறீர், காப்பாற்றுகிறீர், ரட்சிக்கிறீர், அவர்களுக்கு சகாயம் செய்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்தோம் ஆண்டவரே. இனி வரும் நாட்கள் ஆண்டவரே, நாங்கள் எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், எந்த நிலையாக இருக்கட்டும், உம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிட எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.